தனி மலர் கூட்டத்திலே நாங்க தனி மரமானேமே, தனி மலர் கூட்டத்திலே பனைமரம் ஓரம் தனி மரமானேமே, இங்கே ஆயிரம் பாடட்டமே இந்த ஆனந்த வீதியிலே, மலராடிடும் சோலையிலே, நீங்க போகின்ற பாதையிலே, நீங்க போகின்ற பாதையிலே, பனைமரம் வரும் ஒரு பூ மரமானேமே, மலராடிடும் சோலையிலே, நீங்க போகின்ற பாதையிலே, ஓர் ஆயிரம் பாடட்டமே இந்த ஆனந்த வீதியிலே, நீங்க போகின்ற பாதையிலே. ஒரு வயிற்றுக்கு நாங்க ஜான் வயிற்றுக்கு பூ மரமானமே, மலராடிடும் சோலையிலே.